அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய காணொளி, உங்கள் மூச்சை நிறுத்தி இதை உங்கள் மனதில் சொல்லுங்கள், கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும் என்ற தலைப்பை பார்க்க இருக்கிறோம். இது பிராணாயாமத்தின் ஒரு பகுதி. உலகத்திலேயே இந்த பயிற்சிகளுக்கு இணையான பயிற்சிகள் இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்படவில்லை என்றுதான் உண்மையான விஷயம். மூச்சு ஓட்டம் என்பது நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நம்முடைய உடலில் தினமும் ஆயிரக்கணக்கான முறை நிகழ்கிறது. ஆனால் எத்தனை பேருக்கு அந்த மூச்சின் அர்த்தங்கள் தெரியும்? மூச்சு என்பது வெறும் காற்று அல்ல, அது ஒரு உயிரின் நுழைவாயிலாக இருக்கிறது. புத்தர் கூறியுள்ளார், மூச்சை அறிந்தவன் தன்னை அறிந்தவன், தன்னை அறிந்தவன் இந்த உலகத்தையே அறிந்தவன், உலகத்தையே அறிந்ததாக இருந்தால் ஞானம் முழுமை பெற்றவன் அப்படின்னு சொல்றாரு. இது ஒரு சாதாரண வாக்கியம் இல்லை, அது விழிப்புணர்வின் கதவை திறக்கும் ஒரு மந்திரமாக இருக்கிறது. நீங்கள் இப்போது சற்று நிம்மதியாக அமருங்கள். மூச்சை உள்ளே இழுக்கவும் வெளியே விடுவோம். இப்படி சில நொடிகள் செய்வது கூட உங்களை வெளி உலகத்திலிருந்து உள் உலகத்திற்கு இழுக்கத் தொடங்கும். புத்தர் தியானம் என்றால் என்ன தெரியுமா? அது எதையும் செய்யாத நிலையில் குறைக்கிறது. நீங்கள் வெறும் கவனிக்க வேண்டும். மூச்சை எப்படி வருகிறது, எப்படி போகிறது, இதற்கிடையே எந்த இடைவெளி இருக்கிறது என்று மட்டும் கவனியுங்கள். இந்த இடைவெளிதான் அமைதி பிறக்கும் இடம். அங்கே சிந்தனை இல்லை, ஆசை இல்லை, பதட்டம் இல்லை. அங்கே இருப்பது மட்டும் அறிவு மற்றும் அமைதி மட்டும்தான். அந்த நேரத்தில் உங்கள் மனம் மெதுவாக நிசப்தமாகிவிடும். அந்த நிசப்தம்தான் புத்தர் சொன்ன சமாதி. புத்தர் கீதங்களில் சொல்லப்பட்ட ஒரு அழகான வரி உண்டு. மூச்சு நிறுத்தப்படும் தருணத்தில் தன்னை காணும் வாய்ப்பு கிடைக்கும் என்று புத்தருடைய வாசகங்களில் அடிக்கடி சொல்லப்படக்கூடிய வாசகம் இது. இதற்கு பொருள், நீங்கள் ஒரு நொடியாவது மூச்சை நிறுத்தும் பொழுது உங்கள் உடல் உயிரோடு இருக்கும், ஆனால் மனம் மௌனமாக நிற்கும். அந்த நிலை மூச்சு இல்லாத அமைதியும் சேர்ந்த ஒரு தியான நிலை. புத்தர் இதைத்தான் விபஷனா என்று கூறுகிறார். அதாவது உள்ளே பார்க்கும் கலை. யார் ஒருவர் தன்னுடைய இருப்பிலிருந்து பின்னால் செல்வதோ அல்லது உள்முகமாக செல்வதோ அவர் ஒரு படி முன்னேறுகிறார் என்று யோக நூல்கள் சொல்லுகிறது. அதாவது உள்ளே பார்க்கும் கலை என்பது வெளியில் கடவுளை தேடாதீர்கள், மூச்சின் இடைவெளியில் கடவுள் உங்களுக்குள் இருக்கிறார் என்பதுதான். மூச்சு என்பது உயிரின் புனித நூல். அதை கவனிக்கத் தொடங்கியவனுக்கு வாழ்க்கையின் முக்கியமான ரகசியங்கள் திறக்கப்படும், காட்டப்படும். இன்று உலகம் முழுதும் மக்கள் தியானம் செய்கிறார்கள். ஆனால் புத்தரின் தியான மையம் மூச்சு நிறுத்தும் நொடியை உணர்தல், அது ஒரு வித்தியாசமான அனுபவம். நீங்கள் சிந்தனையிலிருந்து விடுபடுகிறீர்கள், உங்கள் உண்மை இருப்பு வெளிப்படுகிறது. இந்த காணொளியில் நாம் பார்க்க போகிறோம் புத்தரின் மூச்சு மூலம் எப்படி தன்னை அடைந்தார், அவரது தியான முறையின் எந்த ரகசியங்கள் மறைக்கப்பட்டிருக்கின்றன மற்றும் நீங்கள் அதை உங்கள் வாழ்க்கையில் எப்படி பயன்படுத்தலாம் என்பதை பார்க்க இருக்கிறோம். அதுவே ஒரு நொடியாவது உங்கள் மூச்சை நிறுத்துங்கள். மனதில் மெதுவாக சொல்லுங்கள், நான் மூச்சல்ல, நான் அமைதி, நான் நானல்ல, நான் பிரபஞ்சம். இதுதான் புத்தரின் தியானத்தின் தொடக்கம். இதுவே உள் உலகத்தின் வாசல். இந்த மூச்சை நிறுத்தக்கூடிய தியானத்தினுடைய அடிப்படை உண்மைகள் அப்படின்னு பார்த்தோம். முதலில் புத்தர் உணர்ந்தது மனிதன் தன் மூச்சை அறியாதவன் அப்படின்றது தான் சொல்றாரு. மூச்சு என்பது உயிரின் அதிக ரகசியமான ஒரு இசை. அது அமைதியையும் கலக்கத்தையும் ஒன்றாக கற்பிக்கக்கூடியது. தியானம் என்பது மூச்சின் ஓட்டத்தை கவனிக்கும் கலை. மூச்சு வரும் பொழுதுதான் நாம் வாழ்கிறோம் என்று உணர்கிறோம். மூச்சு போகும் பொழுது நாம் விடுபடுகிறேன் என்று உணர்கிறோம். அந்த விழிப்புணர்வே புத்த தியானத்தின் முதல் படி. மூச்சை கட்டுப்படுத்த வேண்டாம், அதை கவனியுங்கள், அது மட்டும் போதும். மூச்சு உங்கள் ஆசிரியர், அது உங்களை நிசப்தத்தை கற்றுக் கொடுக்கும். மூச்சு உங்களின் ரதம், உங்கள் மனதின் நிலையை காட்டுகிறது. மூச்சு நிறுத்தும் நிசப்தத்தின் வாசல் எப்படி என்றால், மூச்சு வரும் பொழுதும் போகும் பொழுதும் இடையில் சிறு இடைவெளி உண்டு. அந்த இடைவெளியில் தான் அமைதி பிறக்கிறது. அதுவே புத்தர் நிர்வாணத்தின் கனவு என்று சொல்கிறார். ஒரு நொடி மூச்சு நிறுத்தும் மனதில் சொல்லுங்கள், நான் அமைதி, நான் பிரபஞ்சம் என்று சொல்லிக் கொண்டிருங்கள். அப்பொழுது உங்கள் மனம் சிந்தனையில் இருந்து விடுதலை பெறும். அந்த இடைவெளியை நீங்கள் உணர்ந்தால் நீங்களே ஒரு முழு மனிதர், ஒரு முழு ஞானியாகிறீர்கள். மூச்சின் ஒளியை கவனித்தால் அது ஓம் என்ற ஒளியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் ஒரு டம்ளரையோ அல்லது ஒரு சொம்பையோ அல்லது ஒரு சங்கையோ உங்களுடைய காதில் வைத்து பாருங்கள், அது ஓம் என்ற ஒளியை வெளியே கொண்டு வருவதாக இருக்கும். மூச்சு நிதானமாகிவிட்டால் அதனுடைய ஒளி கூட ஓம் அல்ல, அதற்கு முன் இருக்கக்கூடிய மௌனமான ஓம் என்ற ஒளியாகும். அந்த மௌன ஓம் தான் பிரபஞ்சத்தின் முதல் அதிர்வெண் ஆகும். மூச்சின் ஒளி உள்ளே பிறக்கக்கூடிய ஒரு தீபம் என்று சொல்லப்படுகிறது. நீண்ட தியானத்தின் போது நாசின் நுழையும் காற்று ஒளியாக மாறுகிறது.
அந்த ஒளி என்று சொல்லக்கூடிய வெளிச்சமானது மூளை மையத்தில் புத்த ஒளி என்று அது மின்னுகிறது. இதுவே புத்தர் தன்னுடைய விழிப்புணர்வை பெற்ற நொடியாகவும் தன்னுடைய வாசகங்களில் கூறியிருக்கிறார். மூச்சும் மற்றும் ஆற்றல் வட்டம் என்றால் என்ன? மூச்சு வட்டம் என்பது அதன் முழு சுற்று உயிரின் சுழற்சி ஆகும். அதனை விழிப்புடன் கவனித்தால் உள்ளாற்றல் சுழற்சியும் குண்டலினியும் மெதுவாக எழக்கூடியதாக இருக்கும். மூச்சு மனதின் ஒரு கடிகாரமாக செயல்படுகிறது. மூச்சின் வேகம் மனதின் சிந்தனை எண்ணிக்கையை தீர்மானிக்கிறது. மூச்சு மந்தமாகும் பொழுதுதான் காலம் நிற்கிறது. அதுதான் தியான காலமற்ற நிலை. யோகிகள் காலத்தை கடந்து காலத்தை கடந்து காலத்தை கடந்த நிலை என்பது இதுதான். மூச்சு தெய்வத்தின் நுழைவாயில். ஒவ்வொரு மூச்சும் பிரபஞ்சத்தில் இருந்துதான் தெய்வ ஆற்றலில் நுழைவாயிலில் நுழைகிறது. அதை உணர்ந்தால் ஒவ்வொரு மூச்சும் ஒரு ஆசீர்வாதமாக மாறி நமக்கு நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கும். மூச்சு நிறுத்தும் இரண்டாவது பிறப்பு. மூச்சு நிறுத்தப்படும் அந்த நொடியே மனம் மரணம் அடைகிறது. அதன் பின் பிறக்கும் அமைதிதான் ஆன்மாவின் மறுபிறப்பு. மூச்சு மனதின் சாமியார் என்று சித்தர்கள் கூறுகிறார்கள். மூச்சை பார்த்து கொண்டிருக்கும் மனம் தானாகவே துறவியாக மாறிவிடுகிறது. ஏனென்றால் மூச்சு மனதை உள்வழியில் அழைத்து செல்கிறது, சிந்தனை வழியில் அல்ல என்று சொல்லப்படுகிறது. மூச்சு மற்றும் குண்டலினி ஒத்திசைவு எப்படி நடக்கிறது என்றால், மூச்சின் ஓட்டம் மெதுவாக முதுகு மையத்திற்கு கடந்து செல்லும் பொழுது அது மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய சக்கரங்களை கிளறி விழிப்புணர்வை தூண்டக்கூடியதாக இருக்கிறது. அப்பொழுது நம்முடைய மூலாதார சக்கரங்கள் ஒவ்வொன்றாக தாமரை எப்படி சூரியனை கண்டால் மலர்ந்து தெளிவாக ஒரு விளக்கமான தாமரையாக மாறுகிறதோ அப்படி ஒவ்வொன்றாக திறந்து நம்மை ஒரு முழு ஞானியாக மாற்றுகிறது. மூச்சின் மௌனம் பிரபஞ்சத்தின் இதய துடிப்பு. மூச்சு நிற்கும் தருணத்தில் உலகத்தின் இதய துடிப்பை நம்மால் கேட்க முடியும். இது வெளி உலகத்தின் சத்தமல்ல, இது பிரபஞ்ச நிசப்தத்தின் ஒளி, ஆன்மாவின் உள்ளோட்டம் என்று சொல்லப்படுகிறது. மூச்சு தன்னில் கரையும் புள்ளி. மூச்சு நின்றதும் நான் என்ற பெயர் கூட கரைந்து விடுகிறது. இந்த நான் என்ற தன்மை கரையும் பொழுது நாம் தான் என்ற அந்த இறைசக்தியை நாடி நம்முடைய மனம் செல்கிறது. நான் என தன்பதின்றி எவ்வகை பொருளும் விட்டான் தான் என சரிகிறான் பார், அவனையே அடையும் சாந்தி ஈனமதடையார் இறக்கும் முன்பி தேனி மீது அடைவார் என்ன எய்துவர் பிறவி எய்தார் என்று பகவத்கீதையில் சொல்லப்படுகிறது. நான் என்ற தன்மை இல்லாமல் தான் என்ற தன்மையுடன் நாம் நம்முடைய இருப்பில் இருந்தால் நான் என்ற இந்த தான் என்ற இந்த இரண்டும் மாறி நானும் தானும் தானாக மாறிவிடுகிறது என்று பகவத்கீதையில் சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்டவர்கள் தங்களுடைய இறுதிகால இறப்பின் போது அவருடைய உடலானது சுடுகாட்டிற்கு போவதற்கு முன்பு அவருடைய ஆன்மாவானது என்னுடைய திருவடியை வந்து சேருகிறது என்று பகவத்கீதையில் தெளிவாக சொல்லப்படுகிறது. இதுதான் மீதம் இருக்கக்கூடிய வெளிச்சப்புள்ளி. இதுதான் புத்தர் அனுபவித்த சூன்ய நிலை என்று சொல்லப்படுகிறது. இப்பொழுது நாம் அந்த மூச்சின் ஓட்டத்தை பார்ப்போம். சற்று அமைதியாக இருங்கள். உங்கள் மூச்சின் ஒளியானது இப்போது மௌனமாக மறைந்து கொண்டிருக்கிறது. மூச்சு நின்றபோது மனமும் நின்று விடுகிறது. மனம் நின்றபோது உண்மையாக நான் என்ற தன்மை மறைந்து தான் என்ற தெய்வீக நிலை வெளிப்படுகிறது. புத்தர் சொல்கிறார், நீ மூச்சு அல்ல, மூச்சை கவனிப்பவன் தான் நீ. அந்த கவனிப்பவன் தான் நிலையற்றது அல்லாத அமைதியான உண்மை என்று சொல்லுகிறார். மூச்சு வந்து போகும், சிந்தனை வந்து போகும், ஆனால் அந்த பார்வை சாட்சியாக நீ இரு, எப்பொழுதும் நின்று கொண்டிருப்பாய். அந்த சாட்சியை பார்த்த தருணத்தில்தான் புத்தரின் ஒளி உன் உள்ளத்தில் ஒளிர்கிறது. அந்த ஒளி வார்த்தை இல்லாது அது ஒரு நிசப்தமான இசையாக மாறுகிறது. அது ஒரு மூச்சில்லா ராகம். அது உன் உள்ளம் முழுவதும் பரவி நான் பிரபஞ்சம்தான் என்று உன்னை நினைவூட்டுகிறது. நீ இப்போது சிந்தித்து பாருங்கள். நீ மூச்சை நிறுத்திய அந்த நொடியை, அந்த சில நொடிகளில் எவ்வளவு அமைதி, எவ்வளவு ஆழம் இருக்கிறது. இதுதான் நிர்வாணத்தின் வாசல் என்று சொல்லப்படுகிறது. அதன் வழியே உன் உயிர் பிரபஞ்சத்துடன் இணைக்கப்படுகிறது. அந்த நிலையில் ஆசையும் இல்லை, விருப்பமும் இல்லை, துன்பமும் இல்லை. மட்டும் ஒரு பிரகாசம், ஒரு சக்தி, வடிவற்ற ஒரு அமைதி ஏற்படுகிறது. இந்த அமைதியில்தான் புத்தர் இன்னும் உயிரோடு இருக்கிறார். அவர் தம் கோயில்களில் அல்ல, நம் மூச்சுகளிடையேயான இடைவெளியில் வாழ்கிறார். நீங்கள் அதனை உணரும் பொழுது நீங்கள் ஒரு சின்ன தீபமாக இருந்து ஒரு சூரியனாக மாறிவிடுகிறீர்கள். உங்கள் உடல் இன்னும் மண்ணாக இருந்தாலும் உங்கள் ஆன்மா வெளிச்சமாக மாறுகிறது. இந்த தியானத்தின் ரகசியம் எதையும் அடைவதல்ல, அனைத்தையும் விடுவித்து மூச்சை விடுவி, சிந்தனையை விடுவி, அதன் பின் வரும் மௌனத்தை பிரபஞ்சத்தின் சொந்த மொழியாக கேள். அந்த மௌனத்தின் நீங்கள் யாரோ என்று கேள்வி கரைந்து விடுகிறது. மீதம் இருப்பது ஒன்றே மட்டும்தான், அமைதி, அமைதி, நிசப்தம், நிசப்தம், இருப்பு, இருப்பு என்பதுதான்.
அதனால்தான் புத்தர் சொல்கிறார், சத்தியம் சொல்லப்படாது, அது உணரப்பட வேண்டும் என்று சொல்லுகிறார். நீங்கள் இன்று முதல் ஒவ்வொரு நாளும் சில நொடிகள் உங்கள் மூச்சை நிறுத்தி மனதில் சொல்லுங்கள், நான் மூச்சல்ல, நான் மூச்சல்ல, நான் மூச்சல்ல, நான் அமைதி, நான் அமைதி, நான் அமைதி, நான் ஒளி, நான் ஒளி, நான் ஒளி, நான் புத்தர், நான் புத்தர், நான் புத்தர். அந்த நொடியிலிருந்து உங்கள் வாழ்க்கை மாறத் தொடங்கும். அது வெளிமாற்றமல்ல, உள் பரிணாமம். நீங்கள் புத்தரை வழிபட வேண்டியதில்லை, நீங்கள் புத்தராகவே விழிக்க வேண்டும். அப்பொழுதுதான் உலகம் உங்களை மௌனத்தில் ஒரு புதிய சப்தத்தை கேட்கும். அந்த அமைதியின் ஒளி, அந்த ஒளி உங்களுக்குள் இன்று ஒளிக்கட்டும். இதுதான் புத்தரின் தியானத்தின் இறுதி அர்த்தம் என்று கூறி இந்த பதிவினை நாம் நிறைவு செய்கிறோம். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.